அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்போதனைகளை நாம் கேட்டு வருகிறோம். இந்த ஹதீஸ் வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன அறிவுரைகள் நம்முடைய வாழ்நாளில் பலன் தருவதாக இருக்கும். எவ்வளவோ நேரங்களை செலவு செய்கிற நாம் இதற்காக 10 நிமிடம் செலவு செய்ய வேண்டும் என்று உங்களையும் என்னையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில் 55, 56வது எண்ணில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. இதை அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்ன செய்தி என்று சொன்னால், இதை அன்ஃபக்கர் ரஜுலு, ஒரு மனிதர் செலவு செய்கிறார், அலா அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். யஹ்தசிபுஹா, அது கணக்கிடப்படுகிறது. ஃபஹுவ லஹு சதகத்துன், அது தர்மம் என்ற அடிப்படையில் அது கணக்கிடப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு என்ன ஒரு படிப்பினை கிடைக்கிறது என்று சொன்னால், நம்ம சாதாரணமாக குடும்பத்தினருக்கு சம்பாதிக்கின்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக தான் நம்ம இருக்கிறோம். தொழுகிறோமோ இல்லையோ, மார்க்கத்துடைய கடமைகளை செய்கிறோமோ இல்லையோ, சம்பாதிக்கின்ற விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக தான் இருக்கிறோம் எல்லாருமே. ஏன் என்றால், நாம் சம்பாதித்தால் தான் நம்முடைய மனைவியை காப்பாற்ற முடியும், பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், அக்கம் பக்கத்தினருக்கு உதவ முடியும், உறவினர்களுக்கு உதவி செய்யலாம், ஏழைகளுக்கு உதவி செய்யலாம் என்றெல்லாம் நினைக்கின்றோம். ஆனால் அந்த நினைப்பை கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொள்ளுமாறு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்கே இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க? நீ உழைக்கிறப்ப சம்பாதிக்க போகிற, நிறைய சம்பாதிக்கிற எண்ணம் உன்கிட்ட இருக்குது, நல்ல எண்ணம்லாம் உன்கிட்ட இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த செலவு செய்கிற விஷயத்துல நீ எனக்கு கட்டளை இட்டதால் செலவு செய்கிறேன் என்று ஒரு எண்ணத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். வேற ஒன்றும் இல்லை. ஏன்? நாளைக்கு மறுமை நாளில் நமக்கு கூலி கொடுக்க இருப்பது எதை வைத்துதான்? உள்ளத்தின் அடித்தளத்தில் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு முன்னாக நம்முடைய எண்ணம் அதில் என்ன ஏற்பட்டது என்பதை பொறுத்து தான் கூலி கொடுக்க போகிறாங்களா. செயல் ஒன்று தான், ஆனால் எண்ணத்தை மாற்றி அமைத்துக் கொள்வது எப்படி? எனக்கு அல்லாஹ் மனைவியை தந்திருக்கிறான், அவளுக்கு செலவு செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, அல்லாஹ் இதை கடமையாக எனக்கு ஆக்கியிருக்கிறான், நான் இதை செய்கிறேன், அவ்வளவுதான். என் பெற்றோர்களுக்கு நான் செலவு செய்கிறேன், பாப்பா அம்மாவுக்கு செலவு செய்கிறேன். அப்படி செலவு செய்யும்போது என்னை பெற்றெடுத்தவர்கள் எனக்காக சிரமப்பட்டிருக்கிறார்கள், நான் அவர்களுக்காக செலவு செய்கிறேன், அல்லாஹ் இதற்காக கூலி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்கிறேன். நியத்து மாறிட்டோம். அப்படியே சொந்தக்காரர்கள் கொடுக்குறோம், அப்புறம் அக்கம் பக்கத்தில் உதவி செய்ய, எல்லாமே என்னதான் நியத்தை பொறுத்து கூலி பல பலமாக ஆகிவிடும், தர்மமாகவும் கருதக்கூடாது. சாதாரண பாருங்களேன், மனைவிக்கு நம்ம செலவு செய்கிறது தர்மம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. பாப்பா அம்மாவுக்கு செய்கிற அந்த செலவு தர்மம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப செலவு செய்வதற்கு முன்பாக உள்ளத்தின் அடித்தளத்தில் நியத்தை நாம் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இன்னொரு விஷயம் அதில் வந்துடும். என்னது? நான் அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்து இந்த செலவை செய்கிறேன் அப்படி நினைச்சிட்டோம்னா நம்ம சொல்லி காட்ட மாட்டோம். அடுத்தது எப்படி? உதாரணமாக ஒரு வாப்பா அம்மாவுக்கு நம்ம செலவு செய்யணும்னு வச்சுங்களேன். ஒரு குறிப்பிட்ட அவர் வயசாக வயசாக ஆகும்போது சில தவறான நடவடிக்கைகள் இருப்பார். அவர் சில விஷயம் அவங்களுக்கு புரியாது, அதெல்லாம் அப்படிதான் படைத்திருக்கிறார். வயசாக ஆக நினைவாற்றல் குறையும், ஆரம்பத்தில் இந்த வீரியம் இருக்காது, சிந்தனைகள்ல மாற்றம் ஏற்படும், ஒன்று இல்லாத மாதிரி ஆயிடுவாங்க. இப்படிலாம் அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆன்ல. அப்போ அவங்க பலகீனமாக இருக்கும்போது நமக்கு ஒரு எரிச்சல் ஏற்படும். என்ன எரிச்சல் ஏற்படும்? என்ன நம்ம இவ்வளோ செலவு செய்கிறோம் இப்படி இருக்கிறாரு, உமாவுக்கு இவ்வளோ செலவு செய்கிறோம் அவன் இப்படி இருக்கிறா, மனைவிக்கு நம்ம இவ்வளோ செலவு செய்கிறோம் இப்படி இருக்கிறா, சொந்தக்காரங்க நான் செலவு செய்கிறோம் இவங்க இப்படி இருக்கிறாங்க, என்ன எதிர்க்கிறாங்க என்ற எண்ணெல்லாம் உள்ளத்தில் வராது. ஏனென்று சொன்னால் நாம செலவு செய்தது ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வுக்காக என்று நியத்தை வைத்துக் கொண்டோம். அப்ப அல்லாஹ்வுக்காக என்று நியத்தை வைத்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு நாம் செய்த செலவினங்களுக்கு தர்மமாக கணக்கு பண்ணி நமக்கு கூலி தர இருக்கிறான். அப்ப மனுஷங்கள்ட்டேருந்து நம்ம எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டோம். இது ஒரு ப்ராஃபிட் நம்மளுக்கு. ஏன் என்ன நம்ம இவ்வளவு செலவு செய்யறோம், நம்ம சொன்ன பத்தி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சோம்னாலே அந்த கூலி இருக்காது. ஏன்? நம்ம செலவு செஞ்சதுக்கு பகரமாக அவர்களிடத்திலே ஒரு நன்மையை நம்ம எதிர்பார்க்கிறோம். நாம செலவு செஞ்சா நம்மள்ட்ட அவங்க கரெக்டாக நடந்துக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். நாம செலவு செஞ்சுட்டோம்னு சொன்னாக்க நம்மளுக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு நினைக்கிறோம். இந்த எண்ணெல்லாம் உள்ளத்துல வருதா இல்லையா? அதனால கோபம் வருது நம்மளுக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்கிற இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை கிடைக்கிறது என்று சொன்னால், செலவு செய்ய வேண்டும், அந்த செலவை நியத்தை சரியாக வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்காக என்று செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு நிரப்பமான கூலியை தருகிறான், தர்மம் செய்த கூலியையும் அல்லாஹ் தருகிறான். இன்னொன்று பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றான் அதே 56வது மனைவிக்கு வந்து மனைவி கணவன் மனைவி உறவு முறை பற்றி ரசூலுல்லாஹ் பேசும்போது சொல்றாங்க, நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள உறவு என்பது அல்லாஹ் உங்களுக்குள்ள ஏற்படுத்தியது. முவத்தத்தம் ரஹமா என்று பதிவு செய்கிறான். இன்னஃபி தாலிக்கல் ஆயாத்துங்க அல்லாஹ். இந்த ஆயத்துனா என்னது? எப்படி வானம் படைக்கப்பட்டதோ, எப்படி சூரியன் சந்திரன் படைக்கப்பட்டதோ, எப்படி வந்து பிரம்மாண்டமான படைப்புகள் அல்லாஹ் படைத்திருக்கிறானோ, அப்படித்தான் உங்க கணவன் மனைவிக்கு மத்தியில ஏற்படுகிற அன்பு. அந்த அன்பை வந்து வேற யாரும் ஏற்படுத்த முடியாது, நான் ஏற்படுத்தி இருக்கிறேன்னு அல்லாஹ் பதிவு செய்யறாங்க குர்ஆன்ல. குர்ஆன்ல பதிவு செய்யறான், மவத்தத்தம் ஜாலனா பைனகுமா மவத்தத்தம் ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில அன்பை பாசத்தை நான் ஏற்படுத்துகிறேன் என்று சொல்கிறான். அப்ப இந்த அன்பு ஏற்படுத்தியது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று பதிவு செய்கிறான். அப்ப அந்த அன்பை ஏற்படுத்திய அந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் மனைவிக்கு நீங்கள் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் சாப்பாட்டை எடுத்து அவருடைய வாயில நீங்க தீத்தி விட்டீங்கன்னு சொன்னா, ஊட்டி விட்டீங்கன்னு சொன்னா அது தர்மங்கிறாங்க. அது தர்மங்கிறாங்க. ஏன்? உனக்காக வந்தவள், உனக்காக உன்னுடைய சுக துக்கங்கள்ல பங்கெடுக்க வந்தவள், உன்னுடைய எல்லா விஷயத்திலும் கலக்க வந்தவள், அல்லாஹ் வந்து அன்பை பரிமாறிக்கிற சொல்லி இருக்கிறான். அதனால நீ வந்து அவருடைய வாயில வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குற, நீ சாப்பிடும் பொழுது அது தர்மம் என்று கருதப்படுகிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம சாதாரணமாக சாப்பிட்டு வர்றோம். இன்னொரு அதிசயம் வருது, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் இந்த பாச உணர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். என்னென்ன? நீ புதுசா வந்து ட்ரெஸ் வாங்கினியா, அவளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். நீ எங்கேயாவது சாப்பிட்றியா, அந்த சாப்பாடு அவளுக்கு கொடுத்தாகணும். அதுக்கு பிறகு பாசம் அதிகமாக ஆகிற மாதிரி அவளுக்கு நீ ஹிதமத்து செய்ய வேண்டுங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் தர்மம் தர்மம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெண் நமக்கு வந்து அடிமையெல்லாம் கிடையாது. நமக்கு வாழ வந்த அந்த பெண் வந்து அடிமையெல்லாம் கிடையாது. அவள் நம்முடைய சுக துக்கங்களை பங்கு பெற வந்தவள், அவளுக்கு உணர்வு இருக்கிறது என்ற எண்ணத்தை நம்ம வந்து நினைத்துக் கொண்டு இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அது தர்மமாக மாறுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் அவளுக்காக செலவு பண்ணுகிற எல்லாமும் தர்மமாக கணக்கிடப்படுகிறது நம்முடைய எண்ணத்தை பொறுத்து தான். அதனால தான் ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸை சொல்றாங்க, எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நீங்கள் செய்கிற எல்லா செலவுமே தர்மமாக கணக்கிடப்படுகிறது என்ற ஒரு அறிவுரை நமக்கு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப குடும்ப வாழ்க்கை உறவு தான் நமக்கு மிக முக்கியமான விஷயம் இந்த உலகத்தில். நம்மளுக்கு இந்த உலகத்தில் நம்ம வந்து ஓரளவுக்கு அமைதியாக இருக்கணும்னு சொன்னாக்கா அந்த சக்கன்கிற அல்லாஹ் சொல்றாங்க. கணவன் மனைவி உறவு என்பது சக்கனாக இருக்கிறது. உறவு முறைகள் வந்து சரியாக பேணும் பொழுது அது நமக்கு அமைதி தரக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்காக செலவு பண்ணுகிற எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பாரமாக கருதாமல் அது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கிற கூலியாக கருதிவிட்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து இந்த மாதிரி கோபம் வர்றது, சின்ன சின்ன தப்பு செஞ்சால் அவங்களை வந்து இப்போ கோவப்படுறது, அது மாதிரிலாம் குடும்பத்தில் வராது. பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சரி கட்டப்படும் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இந்த ஹதீஸ் மூலமாக கிடைக்கிற படிப்பனையை பெற்று நாம் வாழ்கிற காலமெல்லாம் இது போன்று ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வழிமுறையெல்லாம் தெரிந்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மள்ட்ட பல மனுஷங்கள் அடிப்படையில் வந்து எல்லாரும் தவறு தான் செய்வோம். இந்த செய்தியை கேட்கும்போது நம்ம அன்னைக்காவது நம்மளுக்கு ஒரு ஞாபகம் வரும். ஆஹா, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இப்படி நம்ம கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கலாம், மனைவிட்ட கோவப்பட்டிருந்தா கூட நம்ம வந்து இறங்கி போகலாம்னு கொஞ்சம் வரும், திருப்பி சார்ஜ் பண்ணணும். இதுதான் நம்முடைய இந்த மார்க்கு பணிங்கிறது. என்னன்னு சொன்னால், அந்த குரானை படிக்கிறது, ஹதீஸை படிக்கிறது, அப்போ பேசிட்டு உடனே எதுக்கு மனுஷங்க அடிப்படையில் நம்மளுடைய பேக்கில் போயிட்டே இருக்கும். ரிட்டர்ன் அடிக்கணும்னு சொன்னாக்கா இது ஒரு சபைகளில் உட்காரணும், குரானை வந்து அந்த சொல்லப்படுறதை கேட்கணும், ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயங்களை கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது தான் நாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே அந்த லைனில் போயிட்டு இருப்போம். இல்லைன்னா வந்து பேக்கில் போயிடுவோம். அதான் காப்பாற்றணும் அல்ஹம்துலில்லாஹ். அதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பொன்மொழிகள் எல்லாம் உலகம் அழிகின்றவரை அழியாமல் இருக்கக்கூடிய பொன்மொழிகள். நம்ம இந்த உட்கார்ந்து இப்ப பேசிட்டு இருப்போம், இதை எடுத்துட்டு வேற எல்லாரும் வருவாங்க, அது மாதிரி பழைய பேர்களை வச்சு எல்லாம் வேலை வாங்குவோம். அந்த விஷயத்தில் நம்மளும் இருக்கிறோங்கிற அடிப்படையில் தான் இது வந்து நம்ம அணுகணுமே தவிர, இது போன்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிற சபைகள் அமரணும், அங்கே சொல்லப்படுகிற விஷயத்தை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்மள்கிட்ட இருக்கிற தவறுகளை வந்து இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக களைந்து கொண்டே இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.